ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நல்லா டேஸ்டியாக இன்ஸ்டண்ட்டாக ஸ்வீட் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். வீட்டில் இருக்கக்கூடிய ரவையும் பாலையும் வச்சு ரொம்பவே சிம்பிளாக ஈஸியாக இந்த ஸ்வீட்டை வந்து ரெடி பண்ணிடலாம். இந்த ஸ்வீட்டை நம்ம சூடாக சாப்பிட்டாலும் சூப்பராக இருக்கும். அதே போல் ஆறுனதுக்கப்புறம் நல்லா ஜில்லுன்னு ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிட்றதுக்கும் ரொம்பவே டேஸ்டியாக இருக்குங்க. இந்த டேஸ்டியான ஸ்வீட்டை இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த ஸ்வீட் செய்கிறதுக்காக 10 பாதாம் பருப்பையும் ஒரு 15 போல் பிஸ்தா பருப்பையும் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு 5-6 ஏலக்காய் எடுத்து வச்சுருக்கேங்க. பாதாம் பிஸ்தா ஏலக்காவை மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். நல்லா நைஸாக அரைச்சி எடுத்து வச்சுக்கலாங்க. இப்போ இந்த மாதிரி நல்லா நைஸாக அரைச்சிட்டேன். நல்லா பவுடர் ஆயிடுச்சு. இப்போ இது இருக்கட்டும். இன்னொரு மிக்சிங் பவுலில் ஒரு அரை கப் போல் ரவை வந்து சேர்த்துக்கலாம். நான் வெள்ளை ரவை தான் சேர்த்துருக்கேன். இதோடவே ஒரு டேபிள் ஸ்பூன் போல் கோதுமை மாவு சேர்த்துக்கலாங்க. கோதுமை மாவுக்கு பதிலாக நீங்கள் மைதா மாவு கூட சேர்த்துக்கலாம். இதோடவே ஒரு டேபிள் ஸ்பூன் போல் சர்க்கரை சேர்த்துக்கலாம். ஒரு சிட்டிகை அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாங்க. இதோடவே நம்ம அரைச்சி வச்சிருக்கிற பாதாம் மிக்ஸை வந்து சேர்த்துக்கலாம். நான் இதில் ஒரு டீஸ்பூன் போல் மட்டும் ஆட் பண்ணிக்கிறேன். மீதி இருக்கிறத நம்ம ரப்டி செய்வோம், அந்த ரப்டியில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிட்டேன். இப்போ ரவையோடு சேர்த்து எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டேங்க. இதோடவே ஒரு அரை கப் போல் காய்ச்சி ஆற வச்ச பால் வந்து சேர்த்துக்கிறேன். பால் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். பால் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டேன். இப்போ அப்படியே ஒரு 10 நிமிஷத்துக்கு ரெஸ்ட் விட்டுறலாங்க. இப்போ இது ஊறி வர்றதுக்குள்ளே நம்ம ரப்டி வந்து ரெடி பண்ணிக்கலாம். அடுப்பில் பாத்திரம் வச்சுருக்கேங்க. ஒரு 2 கப் போல் பால் வந்து சேர்த்துக்கிறேன். பால் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஒரு 10 நிமிஷம் போல் நல்லா கலந்து கலந்து விட்டுக்கலாங்க. பால் நல்லா பொங்கி வரும்போது நம்ம கலந்து கலந்து விட்டுக்கலாம். இப்போ பால் வந்து லைட்டாக சூடாக ஆரம்பிச்சிருச்சு. இந்த டைமிங்கில் கொஞ்சமாக குங்குமப்பூ வந்து ஆட் பண்ணிக்கிறேங்க. குங்குமப்பூவையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். குங்குமப்பூ இல்லைன்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம், ஆப்ஷனல் தான். இதோடவே நம்ம அரைச்சி வச்சிருக்கிற பாதாம் மிக்ஸை வந்து ஆட் பண்ணிக்கலாம். எல்லா பாதாம் மிக்ஸையும் நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருவோம். பால் ஒரு 5லேருந்து 10 நிமிஷம் போல் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வந்து கலந்து விட்டுக்கோங்க. கொஞ்சம் பால் வந்து திக்காய் வந்ததுன்னா நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. இப்போ நல்லா பொங்கி பொங்கி வருது. நான் வந்து கலந்து கலந்து விட்டுட்டு இருக்கேங்க. இதோடவே ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை வந்து சேர்த்துக்கிறேங்க. 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரையையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ நல்லா கலந்துட்டேன். மீடியம் ஃப்ளேம்லேயே ஒரு 10 நிமிஷம் போல் நல்லா பாலை வந்து காய்ச்சிட்டேன். இப்போ லைட்டாக திக்காக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி இருக்கும்போது ஸ்டவ் வந்து அணைச்சிக்கலாம். நம்மளோட ரப்டி வந்து ரெடி ஆயிடுச்சு. இன்னுமே திக்கானாலும் டேஸ்ட்டாக தான் இருக்கும். இப்போ நம்ம ஊற வச்சுருந்த ரவையும் பார்த்தீங்கன்னா நல்லா ஊறி வந்திருக்கு பாருங்கள். நம்ம ஊற்றின பாலெல்லாம் நல்லா ஊறி ரவை வந்து ஃபுல்லாக அப்சர்வ் பண்ணியிருக்கு. இதோடவே இன்னும் ஒரு அரை கப் போல் பால் சேர்த்து நல்லா கலந்துக்கலாம்.
இப்போ நல்லா வந்து கலந்து விட்டுட்டேங்க. இந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இதை வந்து நம்ம குட்டியாக பேன் கேக் மாதிரி நம்ம தோசைக்கல்லில் வார்த்து எடுத்துக்கலாம். இப்போ ரவை சேர்த்ததை நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டேன். அடுப்பில் தோசைக்கல் வச்சுருக்கேன். ஒரு டீஸ்பூன் போல் ஆயில் சேர்த்து நல்லா வந்து ஃபுல்லாக க்ரீஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ நல்லா க்ரீஸ் பண்ணி விட்டுட்டேன். இதில் சின்னதாக ஒரு குழிக்கரண்டி எடுத்து நம்ம சேர்த்துருக்கிற ரவை மிக்ஸை ஊற்றிக்கலாங்க. நம்ம குட்டி குட்டியாக பேன் கேக் ஊற்றினோன்னா எந்த மாதிரி ஊற்றுவோமோ அதே போல் குட்டி குட்டி தோசை மாதிரி ஊற்றிக்கலாம். இப்போ ஒவ்வொரு கரண்டி மாவை எடுத்து இந்த மாதிரி நான் ஊற்றி எடுத்துக்கிறேன். மெதுவாக மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வேக வச்சுக்கலாங்க. ரெண்டு சைடுமே நல்லா ப்ரௌன் கலர் வந்ததுக்கப்புறமா வெளியே எடுத்துக்கலாம். ரெண்டு சைடுமே நல்லா வெந்து கோல்டன் ப்ரௌன் கலர் வந்ததுக்கப்புறமா நம்ம வெளியே எடுத்துக்கலாம். இப்போ நல்லா வந்து மாவு வெந்துருச்சு. ரெண்டு சைடும் நல்லா கோல்டன் கலர் வந்துருச்சுங்க. நான் வெளியே எடுத்துக்கிறேன். மீதி இருக்கிற மாவையும் இதே போலவே நான் ஊற்றி எடுத்துக்கிறேங்க. இப்போ மீதி இருக்கிற மாவுலையும் இதே போலவே குட்டி குட்டியாக தோசை மாதிரி ஊற்றிட்டேன். நல்லா வெந்ததுக்கப்புறமா நம்ம வெளியே எடுத்துடலாம். இதுவும் ரெடி ஆயிடுச்சு. நான் வெளியே எடுத்துக்கிறேன். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற ரப்டியில் நம்ம ஸ்வீட்டை வந்து சேர்த்துக்கலாங்க. இப்போ இந்த மாதிரி ஒரு பிளேட்டில் நம்ம செஞ்சுருக்கிற ஸ்வீட்டை பிளேஸ் பண்ணிவிட்டு நம்ம செஞ்சு வச்சுருக்கிற ரப்டியை வந்து மேலே ஃபுல்லாக வந்து சோக் ஆகிற மாதிரி ஊற்றி விட்டுக்கலாம். நான் ஃபுல்லாக நல்லா சோக் ஆகிற மாதிரி ஊற்றி விட்டுட்டேன். மேலே லைட்டாக வந்து துருவி வச்சுருக்கிற பாதாமையும் பிஸ்தாவையும் தூவி விட்டுக்கிறேங்க. அவ்வளோதான், நம்மளோட சூப்பர் டேஸ்டியான இன்ஸ்டன்ட் ஸ்வீட் வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. இதை இப்படியேவும் நீங்கள் சூடாகவே சாப்பிட்லாம். இல்லை ஃப்ரிட்ஜில் ஒரு 2 மணி நேரம் போல் செட் பண்ணிவிட்டு நல்லா கூலிங்காகவும் எடுத்து சாப்பிட்லாம். டேஸ்ட் ரொம்பவே அருமையாக இருக்குங்க. நல்லா டேஸ்டியான இந்த இன்ஸ்டன்ட் ஸ்வீட்டை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்லேயும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு சப்போர்ட் கொடுங்க. லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends, bye.